இன்று சென்னை எழும்பூரில ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்தின் முன்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் அனைவரும் தமிழ்நாடு அரசு விரைந்து கறிக்கோழி நிறுவனங்களையும் விவசாயிகளையும் அரசையும் உள்ளடக்கி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி வளர்ப்பு கூலியாக 6 ரூபாய் 50 பைசா கொடுத்துட்டு இருக்கிறதை 15 ரூபாயாக வழங்க வேண்டும். கறிக்கோழி பண்ணைகளுக்கு கட்டணம் இல்லாத உரிமை மின்சாரம் வழங்க வேண்டும். நிறுவனங்கள் சட்டவிரோதமாக பயன்படுத்தி விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய அந்த FCR என்கிற முறையை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். ஒரு கிலோ வளர்ப்புவதற்கு குறைந்தபட்சம் 15 ரூபாய் செலவாகும் போது தமிழ்நாடு அரசு என்ன சொல்றதுன்னா, கறிக்கோழி வளர்ப்பதற்கு பயிற்சி கொடுக்கிறது, ஊக்குவிப்பு செய்கிறது, கடன் கொடுக்கிறது, மானியம் கொடுக்கிறது. ஆக எல்லாவற்றையும் கொடுத்து விவசாயிகளை கறிக்கோழி தொழிலில் ஈடுபட வைத்துவிட்டு, ஆனால் விவசாயிகளுக்கு விலை நிர்ணயம் என்று வரும்போது மட்டும் எவ்வித ஏற்பாடுகளையும் செய்யாமல் விலகி கொண்டிருக்கிறது. கடந்த 2013ஆம் ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி விலை நிர்ணயம் செய்யப்படும் என்கிற அறிவித்த போதும் அந்த அறிவிப்பு இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. நிறுவனங்கள் எல்லாம் உலகத்திலே இல்லாத நடைமுறை, மோசமான நடைமுறை, ஒரு சர்வாதிகார நடைமுறையான அந்த FCR எனும் முறையை கடைபிடித்து விவசாயிகளை சுரண்டி வருகிறார்கள். இது அரசியலமைப்பு சட்டத்தால் தடை செய்யப்பட்ட முறை. ஆனால் அந்த முறையை நிறுவனங்கள் கடைபிடிப்பதால் விவசாயிகள் மிக கடுமையாக வஞ்சிக்கப்படுகிறார்கள். எனவே கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் கோரிக்கைகளை உடனடியாக தமிழ்நாடு அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் வருகிற ஜனவரி மாதம் முதல் தமிழ்நாட்டு மக்களுக்கு கறிக்கோழிகள் கிடைக்காது. விவசாயிகள் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை தெளிவாக இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேர் சார்?
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.